காதல் கவி. நிலை குழைந்த மனதில் கவிமழையில் நனைந்து எழுதுகிறேன். உனக்காக ஒரு மொழியேந்தி செவியோடு kavi பாடிய என் குரலெங்கே? மணலோடு புதைந்து போகும் என் உடலை பாட மனமுடைந்து kavi சிந்தும் நான் பாடும் மொழியே இது. கவியே பதில் நீயே. மதி மறைந்து மணல் படிந்து உள்ளதோ என் கதி உணர்ந்து மலையோடு நதியோடு அசைந்து மனதோடு புதைந்த இசையே என் kavi. கடலோடு படகோடு உடைந்தது என் உணர்வோடு அழிந்தது ஏனோ? ஞானம் திறந்து மனம் மறந்து மதமுடைந்து போனதே kavi பாடும் மொழியால்.